ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா தனா வந்து போட்டியில் ஜெயிச்சதும் உன் ஆசையை நான் நிறைவேற்ற சொல்லுமா, உன் ஆசை என்ன அப்படின்னதோ, அப்பா என் ஆசையே கதிர் கூட சேர்ந்து வாழணும் எங்கிறது தான் அப்படின்னு தனா வந்து சொன்னதும் திடீர்னு ரகுராமுக்கு நெஞ்சு வலி வந்து கீழே விழுந்துடுறாங்க. பார்த்தா இது எல்லாம் நம்ம தனா கண்ட கனவு தான். ஸோ தனா வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல நம்ம தனா எதுவும் பேசாம அமைதியா நின்றதும் அப்போ நம்ம ரகுராம் சரிம்மா உன் ஆசை என்னன்னு சொல்லி, இல்லப்பா என் ஆசையை நான் பிறகு சொல்லிக்கிறேன் அப்படின்னு போது, சரிம்மா உன் ஆசையை உனக்கு எப்போ சொல்லணும்னு தோணுதோ அப்போ சொல்லிக்கோ அப்படின்னுட்டு ரகுராம் அங்கிருந்து போனதும் மாயா, ஜானகி, கதிர் மூணு பேருமே வந்து தனா ஏன் உன் ஆசையை சொல்லாம விட்ட அப்படின்னதும், அம்மா எங்க என் ஆசையை சொல்றதால அப்பாவுக்கு வந்து பிரச்சனை ஆயிடுமோன்னு எனக்கு பயம் வந்துருச்சுமா, அதனால தான் நான் சொல்லாமலே விட்டுட்டேன். ஆனா கண்டிப்பா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நான் என் ஆசையை சொல்லுவேன் அப்படின்னு தனா வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இங்க பார்த்தோம்னா மறுநாள் காலையில நம்ம தனா என்ன பண்றாங்கன்னா எழுந்திரிச்சு வாசல்ல வந்து கோலம் போடுறாங்க. கோலம் போட்டுட்டு உள்ள போகலான்னு எடுக்கும்போது கதிர் வந்து தனா கையை பிடிச்சி ரொம்ப ஹாப்பியா பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு தனா, கூடிய சீக்கிரமே மாமாவுக்கு நம்மளை பற்றிய உண்மையெல்லாம் தெரிஞ்சு அவரே சேர்த்து வைப்பாரு அப்படின்னு போதும், ஆமா கதிர் என்னை மன்னிச்சிரு, நானும் அப்பா ஆசையை கேட்கும்போது சொல்ல முடியாம போயிடுச்சு அப்படின்னு தனாவும் பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ரகுராம் வந்துடுறாங்க. டேய் என்னடா இங்க பண்ணிட்டு இருக்க, என்னடா கையை பிடிச்சி பேசிட்டு இருக்க, ஓஹோ என் பொண்ணு கூட பேசி அவ மனசு மாத்தி அவ கூட சேர்ந்து வாழலான்னு பாக்குறியா, இங்க பாரு நான் இருக்கும் வரைக்கும் என் பொண்ணு வாழ்க்கை கெட்டுறதுக்கு விட மாட்டேன்டா, இங்க பாரு என் பொண்ணு ஜெயிச்சுட்டா எனக்கான கௌரவமும் கிடைச்சிட்டு, இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டுல இருக்கவும் கூடாதுடா, முதல்ல நீ இந்த வீட்டை விட்டு வெளியில போ, வெளியில போ அப்படின்னு சொல்லி சரசரன்னு இழுத்துட்டு வந்து தனா போட்ட கோலத்துக்கு மேலேயே பிடிச்சு தள்ளி விட்டுட்டுறாங்க ரகுராம். இது பார்த்து தனா அதிர்ச்சியாகி ஓடி வந்து கதிர் வந்து எழுப்பி விடுறாங்க. அப்பா என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு முதல் தடவையா தனா நம்ம ரகுராமை எதிர்த்து சத்தம் போடுறாங்க. இதை பார்த்து எல்லாரும் செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகுறாங்க. இல்லம்மா அவன் உனக்கு சரி வர மாட்டான், இல்லப்பா இங்க பாருங்க கதிர் வந்து ரொம்ப நல்லவன் அப்பா, அவன் என் கழுத்துல தாலி கட்டியிருக்கான், நான் என் ஆசை என்னன்னு கேட்டீங்களே, என் ஆசையே அவன் கூட சேர்ந்து வாழ்றதான் அப்பா, நான் அவன் கூட தான் சேர்ந்து வாழ்வேன், கதிர் எனக்காக எவ்வளவோ பண்ணியிருக்கான், இதுக்கப்புறமும் நான் அவனுக்காக இருக்கலைன்னா இதுல அர்த்தமே இல்லப்பா அப்படின்னு போது தனா அவன் உனக்கு சரி வர மாட்டாமா அப்படின்னு ரகுராம் சொன்னதும் இல்லப்பா இப்போ என்ன கதிர் வீட்டை விட்டு போகணுமா? சரி, கதிர் இல்லாத வீட்டில் நானும் இருக்க மாட்டேன்ப்பா, கதிர் கூட நானும் கிளம்புறேன் அப்படின்னுட்டு கதிர் தனா ரெண்டு பேருமே வீட்டை விட்டு போறாங்க. நம்ம பொண்ணு நம்மளை முதல் தடவையா எதிர்த்து இப்படி போயிட்டு இருக்காளே அப்படின்னு ரகுராம் வந்து உடைஞ்சு போய் இருந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து பத்மா பார்வதி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எல்லாரும் ஒவ்வொரு மூலையிலிருந்து அழுதுட்டு இருக்காங்க. அதே டைம் வந்து நம்ம மாயா வந்து சீனு கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு சீனு, நீயும் ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு போதும், இங்க பாரு நீ கேட்ட மாதிரி கண்டிப்பா உன்னோட 40 லட்சம் ரூபா பணத்தை வந்து கொடுத்துடுவேன், அதே போல நீயும் வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னுட்டு சீனு அங்கிருந்து போனதும் மாயா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஜானகி தோல்ல வந்து மாயா அழுதுட்டு இருக்காங்க சாஞ்சிட்டு. அப்ப நம்ம ஜானகி வந்து ஐயோ என் பொண்ணு வேற இவரை முதல் தடவையா எதிர்த்து கதிர் கூட வீட்டை விட்டு போயிட்டா, அவங்க எங்க போனாங்க என்ன ஆனாங்க ஒண்ணுமே புரியல, சாப்பிட்டாங்களா, ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாயா அப்படின்னு ஜானகி வந்து பயந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம பொண்ணு நம்மளை எதிர்த்து போயிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் ஒரு பக்கம் வேதனையில இருந்துட்டு இருக்காங்க. நம்ம பொண்ணு கதிர் வேணாம் அப்படி இப்படின்னு போராட்டம் பண்ணவ இன்னைக்கு கதிர்க்காக நம்மளே எதிர்த்து வீட்டை விட்டு போயிருக்கானா அப்படின்னா கண்டிப்பா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கு. கதிர் வந்து தனவுக்காக நிறைய விஷயங்கள் தியாகம் பண்ணியிருக்கான் அப்படின்னு கூட நம்ம பொண்ணு சொன்னாலே அப்படின்னா இந்த கல்யாணத்துல ஏதும் உள்நோக்கம் இருக்கா, ஏதும் பிரச்சனைகள் இருந்திருக்கா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு ரகுராம் வந்து பெரும் குழப்பத்தில் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் போய் ரகுராம் ஜானகி கிட்ட கேட்கலாம், சொல்லு ஜானகி, எதுக்காக தனா இவ்வளோ பெரிய தியாகம் பண்ணுறான் அந்த கதிருக்காக அப்படின்னா இதில் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கு அப்படின்னு போதும் கதிர் தனாவுக்காக பண்ண தியாகத்தை ஜானகி அப்பவாச்சும் ரகுராம் கிட்ட உடைக்கலாம். வாங்க வெயிட் பண்ணி.